அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி மகர மகர ராசியில் வக்ர நிவர்த்தி பெற்று கும்பராசியில் சஞ்சரிக்க இருக்காரு. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் எல்லாமே வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வகையில மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இதுவரை உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சரித்து வந்த சனி பகவான் இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி அன்று ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு செல்கிறார். உங்களுடைய ராசிக்கு நான்கு ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது சுகங்களும் சந்தோஷங்களும் வந்து சேர இருக்குதுங்க. தொழில் வளம் சிறப்பாக இருக்குங்க. பிள்ளைகளுடைய வழியில் சுபகாரிய பேச்சுக்கள் கை கூட இருக்குது. இடம் வாங்குவது, வீடு வாங்குவது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீங்க. அந்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு வந்து சேரும் சனி பகவானா நல்ல மாற்றங்கள் வரப்போகுதுங்க. இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக நடைபெற இருக்குது. பிரிந்து சென்ற உறவினர்கள் பிரியமுடன் வந்து இணையக்கூடிய ஒரு தருணமா அமைய இருக்குதுங்க. செய் தொழிலில் எதுவாக இருந்தாலும் முன்னேற்றம் கூட இருக்குதுங்க. பிள்ளைகள் உங்களுடைய குணமறிந்து நடந்து கொள்ள இருக்காங்க. அவர்களுடைய கல்வி முன்னேற்றம், அது மட்டுமில்லாமல் கடல் தாண்டி செல்லும் வாய்ப்பும் சிறப்பாக அமைய இருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் துலாம் ராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவி உண்டுங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த சனி பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. முன்னேற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு இணைமை தரும் விதத்தில் இடமாற்றமும் அமைய இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டு, ஏழு, பதினொன்னு ஆகிய மூன்று இடங்களையும் பார்க்க போகிறாரு. இதன் விளைவாக பணப்புழக்கம் நன்றாக இருக்குங்க. பாராட்டும் புகழும் கிடைக்க இருக்குது. மனதிற்கினிய சம்பவங்கள் இல்லத்தில் நடைபெற இருக்குதுங்க. குடும்பத்தில் கெட்டி மேளம் கொட்டும் வாய்ப்பும் கேட்ட இடத்தில் உதவிகளும் கிடைக்க வாய்ப்புகள் அதிகரிக்க இருக்கு. அதிகார பலன் பெற்றவர்கள் நட்பாவதால் சில காரியங்கள் கை கூட இருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் பதிவதால சனி பகவானுடைய பார்வை பதிவதால தம்பதியத்திற்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் அகல இருக்குதுங்க. கல்யாண முயற்சிகள்ல இருந்து வந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குது. பெண் பிள்ளைகளுடைய சுப சடங்குகள், படித்து முடித்தவர்கள் பட்ட மேற்படிப்பிற்காக வெளிநாடு செல்லும் வாய்ப்பு போன்றவை இக்காலத்தில் கைகூட இருக்குதுங்க. வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து உதிரி வருமானங்களும் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாய் இத்தருணம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குது? குறிப்பா சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்தில் பதிவதால என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டங்கள்ல தொழில் வெற்றி நடை போடுங்க. பங்குதாரர்கள் பக்கமாக இருப்பாங்க. பணிபுரியும் இடத்தில் இருந்த பிரச்சினைகளை படிப்படியாக அகல இருக்கீங்க. புதிய வாகனங்கள் வாங்கி பயணிக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கை கூட இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா சனி பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குது. இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் சுப செலவுகள் அதிகரிக்குங்க. கை நழுவி சென்ற வரன்கள் மீண்டும் வரலாங்க. வீடு கட்டி குடியேற வேண்டும் என்ற எண்ணம் நிறைவேறுங்க. சகோதர வர்க்கத்தினருடைய ஆதரவு உங்களுக்கு திருப்தி தரும் விதமா அமையிருக்குது. விலகி சென்றவர்கள் விரும்பி வந்து இணைவாங்க. மங்கள ஓசை மனையில் கேட்கும் வாய்ப்பு உண்டுங்க. மட்டுமில்லாம நீங்கள் பணிபுரிபவர்களுக்கு வெளிநாட்டில் உள்ளவ நல்ல ஒரு நிறுவனத்தில் இருந்து அழைப்புகள் வரலாங்க. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த தருணம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த உயர்வு கிடைக்குங்க. பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேரும் வாய்ப்பு உருவாக இருக்குது. பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுங்க. புதிய வங்கிகள்ல ஒத்துழைப்பு கிடைக்குங்க. புதிய வாகனம் வாங்க கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்குங்க. வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய ஒரு நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. உறவினர்கள் மூலம் நல்ல தகவல்கள் கிடைக்க இருக்குதுங்க. சொத்து பிரச்சனை சுமூகமாக முடியக்கூடிய ஒரு தருணமா இந்த தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு சனி பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தி காலகட்டமான இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய ராசிக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவருக்கு பகை கிரகமான குருவினுடைய சஞ்சாரத்தில் சஞ்சரிக்கும் போது எதையும் திட்டமிட்டபடி செய்ய இயலாதங்க. விரயங்கள் அதிகரிக்குங்க. ஒரு தொகை செலவழிந்த பின்னரே அடுத்த தொகை கரங்கள்ல புரளுங்க. காலகட்டங்களில் நம் நிம்மதி குறைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. நேசித்தவர்களோடு கூட யோசித்து பேசும் சூழ்நிலை உருவாகுங்க. ஆரோக்கிய தொல்லைகள் அகல இருக்குது. ஒரு சிறு தொகையை செலவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக இருக்குது. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பெயர்ச்சி காலத்தில் இரண்டு முறை குரு பெயர்ச்சி நிகழ்ந்துங்க. அது மட்டுமில்லாமல் வக்ர காலத்தில் கடகராசிக்கு குரு செல்கிறாரு. ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கும் போது அலைச்சல்கள் அதிகரிக்குங்க. ஆதாயம் திருப்திகரமாக இருக்காதுங்க. உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கவில்லையே என்று வருத்தப்பட இருக்கீங்க. ஊர் மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம் என்று மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்குங்க. உத்தியோகத்தில் சக பணியாளர்களால் பிரச்சனைகள் அதிகரிக்குங்க. மிதுனத்தில் குரு சஞ்சரிக்கும் போது மிகச்சிறந்த பலன்கள் வந்து சேருங்க. தொழில் வளர்ச்சி திருப்தி தரும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து மகிழ்விக்கும். அதிகார வர்க்கத்தினருடைய ஆதரவோடு இல்லத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. விலகிச் சென்ற தொழில் கூட்டாளிகள் மீண்டும் உங்களுடன் வந்து இணைய இருக்காங்க. கடகத்தில் குரு சஞ்சரிக்கும் போது பதவி மாற்றம் வரலாங்க. நிலையான வருமானம் கிடைக்கவில்லையே என்று வருத்தப்படுவீங்க. இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே இல்லைங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே ஒரு வகையில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. துலாம் ராசி நேயர்களுடைய பெண்மணிகளுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக இந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த சனி பெயர்ச்சியின் விளைவாக உடல் நலன் சீராகுங்க. உற்சாகத்துடன் செயல்பட எதிர்மறை கருத்துக்களை தவிர்த்து நேர்மறை கருத்துக்களை மேற்கொள்வது நல்லது. கணவன் மனைவிக்குள் அனுசரித்து செல்வது உத்தமங்க. வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் கவனம் செலுத்துங்க. கடன் பிரச்சனைகளை சமாளிக்கும் சூழ்நிலை உருவாகும். புதிய தொழில் தொடங்கும் திட்டங்களை மாற்றிக்கொள்வீங்க. பிள்ளைகளுடைய எதிர்கால முன்னேற்றம் பற்றி சிந்திப்பீங்க. பணிபுரியும் இடத்தில் கூடுதல் பொறுப்புகளை மேலதிகாரிகள் வழங்குவாங்க. பக்கத்து வீட்டாருடைய பகையை வளர்த்து கொள்ள ம வளர்த்து கொள்ளாமல் கவனமாக நடந்து கொள்வது மிக மிக நல்லது. எதாக இருந்தாலும் எடுத்தோம் கவுத்தோம் என்று பேசாமல் சற்று எச்சரிக்கையோடு இருப்பது மிக மிக அவசியங்க. துலாம் ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒவ்வொரு சனிக்கிழமையும் வை வயத்திற்கேற்ற வெற்றிலை மாலையை அனுமனுக்கு அணிவித்து வழிபாடுவது நல்லது. சிறப்பு வழிபாடாக நாமக்கல்லில் உள்ள விஸ்வரூப ஆஞ்சநேயரை வழிபட்டு வந்தால் செல்வ வளம் பெருகும், செயல்பாட்டிலும் வெற்றி கிடைக்கும்.